அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்க, மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்க. இந்த காலையில் கர்த்தருடன் என்கிறதான இந்த யூடியூப் சேனலை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆண்டவர் உங்கள் மூலமாக பெரிய காரியங்களை செய்வார். இந்த நாளின் தியானத்திற்கென்று சொல்லி நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு நல்ல அற்புதமான வார்த்தை என்னன்னு சொன்னால், நீதிமொழிகளின் புத்தகம் பதினாறாம் அதிகாரம் அதனுடைய ஏழாவது வசனம். ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனுடைய சமாதானம் ஆகும்படி செய்வார். எவ்வளோ அருமையான வார்த்தை பார்த்தீங்களா? சத்துரு உங்களை பகைக்கிறான்னு சொல்லி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? கலங்கி கொண்டு இருக்கிறீங்களா? நான் அவங்களுக்கு நல்லது தானே செஞ்சேன், அவங்க எனக்கு விரோதமாக காரியங்களை செய்கிறாங்களே, காரணமே இல்லாமல் என்னை பகைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? நன்மை செய்ததுனால தீமையை அனுபவிக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. ஒருவன் கர்த்தருக்குள் இருந்தால் அவனுடைய சத்துருக்கள் அவனோடு கூட சமாதானமாய் வருவார்கள் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாய் இருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனுக்கு சமாதானமாகும்படி செய்வார். அருமையானவர்களே, வேதத்தில் ஈசாக்கை குறித்து நம்ம அறிந்திருக்கிறோம். அந்த ஈசாக்கு அவர் எந்த ஊர்லெல்லாம் போனாரோ அவர் என்ன பண்ணாரோ, ஒரு பலிபீடத்தை கட்டுவார். அவர் போகிற தேசங்களில், ஊர்களில், பட்டணங்களில் ஒரு பலிபீடத்தை கட்டி ஒரு துறவை வெட்டும்போது அங்கே தண்ணீர் வரும். அவரை ஆண்டவர் ஆசீர்வாதமாக வைப்பார். அவர் ஆசீர்வதிக்கப்படுகிறதுனால அந்த ஊரில், அந்த பட்டணங்களில் இருக்கிற எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ஈசாக்கை பகை பகைப்பார்கள். அந்த ஊர்லேருந்து ஈசாக்கை துரத்திடுவாங்க. அவரை பகைச்சி அந்த ஊரில் நீங்கள் இருக்காதீங்கன்னு சொல்லி அவரை துரத்தி விடுவாங்க. அப்படி எங்கே போனாலும் ஈசாக்கை கர்த்தர் ஆசீர்வதிப்பதுனால அவர் போகிற இடங்கள்லாம் பலிபீடத்தை கட்டி பலி செலுத்தினதின் மித்தமாக அந்த ஆதியாகமம் புஸ்தகம் இருபத்தாறாம் அதிகாரத்தில் நம்ம வாசிச்சோம்னா, ஈசாக்கை அவனுடைய சத்துருக்கள் எல்லாம் தேடி வருவாங்க. தேடி வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க? சமாதானம் பண்ணுவாங்க. எதனால் அப்படின்னு சொன்னால், நாங்கள் உன்னை பகைச்சோம், உனக்கு விரோதமாக காரியங்களை செய்தோம், ஆனால் நீ இப்போ என்ன பண்ணுற? ஆசீர்வாதமாக இருக்கிற. அதற்கு காரணம் ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கிறாரு. நாங்கள் உனக்கு தீமை செஞ்சதுனால நீ எனக்கு எங்களுக்கு விரோதமாக தீமை செய்யாதன்னு சொல்லி எல்லா சத்துருக்களும் ஈசாக்கினிடத்துல ஈசாக்கை தேடி வந்து சமாதானம் பண்ணுவாங்க. அந்த அதிகாரங்களை நம்ம வாசிச்சோன்னா தெரியும். அப்போ இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உங்களை பார்த்து சொல்லுகிறது, உன்னுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால், நீ கர்த்தருக்கு பயந்து உண்மையுள்ளவனாக நடப்பேன்னு சொன்னா, உன்னை பகைத்தவர்கள், உனக்கு சத்துருவாக இருந்தவர்கள் எல்லாம் உன்னை தேடி வருவாங்க, உங்ககிட்ட சமாதானம் பண்ணுவாங்க, உங்ககிட்ட சமாதானமாக இருப்பாங்க. அவங்க எல்லாரும் உங்ககிட்ட சரண்டர் அடைகிற அளவிற்கு கர்த்தர் உங்களை அற்புதமாக நடத்துவார். முழங்காலில நின்று பாருங்க, கர்த்தர் உங்களுக்கு விரோதமாக இருந்த எல்லா சத்ருவையும் கொண்டு வந்து உங்களுக்கு கீழே கொடுப்பதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிறோம்ப்பா. இந்த நாளில் கேட்ட வசனத்தின்படி, வார்த்தைகளின்படி, ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களையும் சமாதானம் உள்ளவர்களாக மாற்றுவார் என்கிறதான வசனத்தின்படி ஆண்டவரே அப்பா, இதை கேட்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் ஆண்டவர் அற்புதங்களை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.